Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம், உங்களது வழக்கமான பர்சனல் வாழ்க்கை எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தா தான் சில விஷயங்கள், முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம Thulam today rasi palan channel வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய, திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக வாழ்க்கையில நல்ல உயரத்தை அடைய முடியும். அந்த ரெண்டு விஷயங்கள் சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்க்கலாம். இன்றைய தினம் முதலாவதாக அது, நீங்கள் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க. குறுக்கு வழியை யோசிக்கக்கூடாது நண்பர்களே. இரண்டாவதாக, உங்க மனசார கூட யாருக்கும் எந்த தீமையும் நினைக்கக்கூடாது. அனைவரும் சந்தோஷமாக இருக்கும்படியே நீங்கள் செயலை செய்யணும். இல்லைன்னா செய்யாமல் இருந்து விடுவது நல்லது, அமைதியாக இருந்து விடுவது நல்லது. ஸோ மனசார கூட யாருக்கும் தீங்கு நீங்கள் நினைக்காம இருந்தாலே இது எல்லாமே உங்களுக்கு சூப்பராக அமையும். ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் மாதிரி தெரிஞ்சாலும் நீங்கள் மன உறுதியோடு இருந்தால் தான் அதை ஃபாலோ பண்ண முடியும். எனவே முயற்சித்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில நீங்கள் மிகப்பெரிய உயரத்தை அடைய முடியும். இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 31ஆம் நாள் 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 17ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. 9ஆம் இடத்துல செவ்வாயும், 7ஆம் இடத்துல ராகு, புதன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக, சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு சில சௌகரியமான ஆற்றல் நிறைந்த நபர்களின், தெய்வீக சிந்தனை உள்ள நபர்களின் ஆதரவு கிடைக்கும் நாள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அமையுது நண்பர்களே. இதன் மூலமாக உங்களுக்கு மன அமைதி பெருகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக அதிகமாகவே இருக்கு. உங்க மனசுல புதுவிதமான ஆசைகள் இன்றைய தினம் அதிகமாக நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உருவாகுது. இப்பொழுது புதிய ஆசைகள் உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கைகூடுங்கிறதுனால அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வேலை தேடும் இளைஞர்களுக்கு ஒரு பொன்னான தினங்க. வேலை தேடும் இளைஞர்கள் எந்த விதமான ஒரு இன்டர்வியூவையும் மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணிக்கோங்க நண்பர்களே. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் உங்களை எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்குதோ அப்படியே பூர்த்தியாகக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி தருங்கிறதுனால மறக்காம அது குறித்த செயல்பாடுகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த நெருக்கம், நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழல் இப்போது இருக்கு. எனவே இல்லற வாழ்க்கை கற்கண்டாக இணைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. வீடு தொடர்பான கடன் சார்ந்த உதவிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். எனவே அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் வீடு கட்டுவதற்கான தேவையான உதவிகள், கடன் உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க பணத்தை வந்து மத பணிகளில் முதலீடு செய்யலாம். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு நீங்கள் முதலீடு செய்ய வேண்டியது அவசியம். இதன் மூலமாக உங்களுக்கு மன அமைதி பெருக முடியும் நண்பர்களே. பழைய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்த போதிலும் உங்களது வாழ்க்கை மிகச்சிறப்பாகவே இன்றைய தினம் இருக்குங்க. காதல் வாழ்க்கை அதிலும் இன்னைக்கு சூப்பராகவே உங்களுக்கு அமையும். உங்களது மனம் கவர்ந்த காதலரை நீங்கள் மகிழ்ச்சியாக வைத்திருக்க இன்றைய தினம் உங்களால் கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நிறைய செய்ய முடியும் நண்பர்களே. உங்களுக்கு அந்த ஆற்றலும் நல்ல ஒரு புத்திசாலித்தனமும் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கும். எனவே காதல் வாழ்க்கை மிக மிக இனிமையாக அமையும் நண்பர்களே. லேட்டஸ்டான சில டெக்னாலஜி மற்றும் உங்களுடைய திறமைகளை வளர்த்துக்கிறது போன்றவற்றை நீங்கள் கண்டிப்பாக இன்றைய தினம் முயற்சித்து பாருங்கள். உங்களுக்கான வளர்ச்சிகள் கண்டிப்பாக மிக அதிகமாக இருக்கும். இன்னைக்கு அதிகமான ரெஸ்ட் கிடைக்கக்கூடிய யோகம் கூட இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அந்த மாதிரியான ஓய்வு நேரத்துல உங்களுக்கு பிடித்தமான விளையாட்டுகளை விளையாடலாம் அல்லது உடற்பயிற்சி நிலையத்திற்கு சென்று நீங்கள் உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மன நிம்மதி பெருகும் நண்பர்களே. வியாபாரிகளுக்கு பயணங்கள் மூலமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். எனவே அதன் மூலமாக வியாபாரம் சிறக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு புதுவிதமான சிந்தனைகள் மனசுல உதவியாகக்கூடிய ஒரு நாள். நல்ல தன வரவுகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். ஆசைகள் இன்றைய தினம் உங்கள் மனசுல புதிதாக நிறைய உருவாகக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. கொடுக்கல் வாங்கல்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. திருமணமாகி குழந்தை பாக்கியமே இல்லாமல் ஏங்கி தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு இப்பொழுது புத்திர பாக்கியம் உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது வீட்டில் குழந்தைகள் தவழ்வதற்கான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நல்ல ஒரு தருணங்கள் நிறைந்த நாளாக குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. இன்றைய தினம் நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் கிடைக்கும். தொழில புதிய பார்ட்னரை சேர்த்திக் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் கூட இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் தொழிலில் கிடைக்கக்கூடிய வருமானங்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நண்பர்களே. மேலும் உங்களது குடும்பத்துல இன்னைக்கு அதிகமான பொறுப்புகள் இருக்கும். குடும்பத்துல சுமை கூடும் போது கண்டிப்பாக உங்களுக்கான பொறுப்புகள் அதிகரிக்கிறதை நீங்க உணர்ந்து இன்றைய தினம் அதனால கொஞ்சம் ப்ரெஷர் ஆவீங்க. இருந்தாலும் நீங்கள் அதை திறம்பட சமாளிச்சிருவீங்க நண்பர்களே. குடும்ப சுமையை நீங்கள் மிகச் சுலபமாக சமாளிக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. உங்களுக்கு எந்த பொருள் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விருப்பமான பொருட்களை வாங்கி அது மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் கூட இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். மிக சிறப்பான வகையில் உங்களது இல்லற வாழ்க்கை மற்றும் காதல் வாழ்க்கை ஆகிய அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அனைத்து துறையினருக்கும் வளர்ச்சிகள் நிறைந்த நாள் இன்றைய தினங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கிரே கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு கிரே கலர் தான் அமையும். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூட இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். இதன் மூலமாக உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குங்க, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்குங்கிறது மறந்துடாதீங்க. ஸோ அனைவருமே நமது சேனலோடு இணைந்திருங்கள், நீங்களும் கண்டிப்பாக பலன் பெறுவீங்க. Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தினம் நம்பர் 7 நீங்கள் யூஸ் பண்ணலாம். 7ஆம் நம்பர் நீங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க மனசுல வேற லெவல்ல நிறைய ஆசைகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் திருமணம் அல்லது இதர சுபகாரிய முயற்சிகளை மேற்கொண்டால் உங்களது எதிர்பார்ப்புகள் என்னவோ அது எல்லாமே இன்னைக்கு பூர்த்தியாகி மன நிறைவு பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ஆசைகள் அதிகமாகும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இடையே இருக்கக்கூடிய இந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி நெருக்கம் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இல்லற வாழ்க்கை தேனாய் இனிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வீடு கட்டுவது அல்லது வீடு வாங்குவது தொடர்பான கடன் உதவிகள் உங்களுக்கு இன்னைக்கு தாராளமாக கிடைக்கும். எனவே முயற்சித்து பாருங்கள். நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களது வாழ்க்கை துணையுடன் அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரம் வேற லெவல்ல இருக்குங்க. உங்களுக்கு பயணங்கள் மூலமாக நீங்கள் நினைச்சபடி உங்களது வியாபார பணிகளை செய்து முடிப்பீங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு புதுவிதமான நல்ல நல்ல சிந்தனைகள் உதயமாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. பண வரவுகளுக்கு இன்னைக்கு குறைவு இருக்காது. தனலாபம் நிறைந்த நாளாக வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அமைது. எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் பூர்த்தியாகக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.